தமிழ்நாட்டு உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் seeman சொல்லியிருக்காரு, ஐஸ்வர்யாவுக்கு அட்வைஸ் கொடுத்திருக்காருங்க.
<laughs>
அப்ப நீங்க சங்கிக்கு புது விளக்கம் கொடுக்குறீங்க.
அவனும் சங்கிதான். இல்ல, நீங்க seeman எல்லாம் வந்து ஒரு ஒரு மனிதராக கருதி கேள்வி கேட்கறது கூட தவறு. இது மக்களுக்கு வந்து அவர் லீடர்லாம் கிடையாது.
ஒரு லீடருங்க, எவ்வளவு
அது ஒரு வந்து ஒரு எந்த விதத்துல seeman லீடர்? பெண்களை வாடி போடின்னு பேசுறது, உன் வீட்டு பொண்ணுங்களை அனுப்பு நான் பழகுறேன்னு சொல்றது, கொல்லையில பொண்ணுங்கெல்லாம் பழகிறதுக்கு வச்சிருக்கோம்னு சொல்றது, இல்ல நீங்க வேணா ஸ்டேஜ் போட்டு எங்க அப்பா அம்மாவை திட்டிட்டு போயிடுங்க எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்றது, இல்ல வாக்களிக்காத மக்களே நல்ல ஆத்தாப்பனுக்கு பிறக்கலன்னு சொல்றது, இதுதான் லீடர் கழகம். ஆனா
சீமான நீங்க சங்கி சொல்றீங்க, அதுக்கு என்ன என்ன இது சொல்றீங்க? அவங்க பாஜக பி டீம் இல்லைன்னா ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க, நீங்க தான் பாஜக பி டீம், பாஜக பி டீம்னு சொல்றீங்க.
இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் கண்காணிக்கப்பட வேண்டியவர்கள் அப்படிங்கிற மாதிரி எதுக்கு போடணும்? ஏன் போடணும்? ஏன் சாத்தானின் பிள்ளைகள் அவங்கெல்லாம் சொல்லணும்? அப்ப நீ யாருக்கு இன்டைரக்டா நீ சப்போர்ட் பண்ணி யாருக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற?
அவங்க கட்சியிலே நிரம்பவே கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இருக்கிறார்கள்.
இதெல்லாம் வந்து காசை வாங்கிட்டு
மோடியை எதிர்த்தாராங்க. மோடி ராமநாதபுரத்தில் போட்டியிட்டால் நான் எதிர்த்து போட்டியிடுவேன்னு சொன்ன ஒரு தலைவருங்க seeman.
இந்துத்துவ கும்பலோட இன்னொரு அஜெண்டா என்ன? பெண்களை இழிவாக நடத்துவது. அதுதானே இவன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான்.
50% இடங்களை கொடுக்குறாங்க, 50%. ஆனா ஒவ்வொரு தேர்தலையும் 50% பெண்கள் போட்டியிடுறாங்க. உரிமையை நாம் தமிழர் தானே கொடுத்திருக்கு.
அப்போ வந்து அதனால அவங்க அம்மாவை யார் வேணா அசிங்கமா திட்டிக்கோங்கன்னு சொல்லுவானா? ஒரு துறையை மட்டும் எடுத்துக்க சொல்லு, ரொம்ப வேணாம், நீ எல்லா துறைக்கும் போட வேண்டாம். நீ விவசாயம் விவசாயம் விவசாயம்ன்றல்ல, அதோட ஒரு ஆய்வு பண்ணி நீ ஒரு ரிப்போர்ட் போடு. நீ என்ன கிரவுண்ட் ஸ்டடிஸ் பண்ணி போயிட்டு என்ன டேட்டா எடுத்து நீ என்ன சாம்பிள்ஸ் எடுத்து நீ.
Black and White தமிழர்களுக்கு வணக்கம். அரசு சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்முடைய சிறப்பு விருந்தினர் திராவிட நட்பு கழகத்திலிருந்து தோழர் ஸ்ரீவித்யா ஹரி வருகை தந்திருக்கிறாங்க. வணக்கம்.
வணக்கம்.
நீங்க சங்கிங்கிறது மாநிலத்தின் உரிமையை பறிக்கிறது, இப்படிலாம் நிறைய வரிசையா சொன்னீங்க, இஸ்லாமிய சிறுபான்மையினர்களை ஒடுக்குறது அப்படின்னு. இந்த சங்கிங்கிறது அவ்வளவு மோசமான வார்த்தை இல்லைன்னு தமிழ்நாட்டு உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman சொல்லியிருக்காரு, ஐஸ்வர்யாவுக்கு அட்வைஸ் கொடுத்திருக்காருங்க.
<laughs>
அப்ப நீங்க சங்கிக்கு புது விளக்கம் கொடுக்குறீங்க.
அவனும் சங்கிதான். அவனும் வந்து ரஜினி அமைதியாக இந்துத்துவ கொள்கைக்கு சம்மதம் கொடுக்கிறாரு. இவன் அவங்களோட அஜெண்டாவை அப்படியே வேற மாதிரி திருப்பி ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கான். இவங்களுடைய நீ கொஞ்சம் நீங்க உங்களோட கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன்.
இல்ல, நீங்க சீமான் எல்லாம் வந்து ஒரு மனிதராக கருதி கேள்வி கேட்கறது கூட தவறு. இது மக்களுக்கு வந்து
ஒரு லீடருங்க, ஒரு எவ்வளவு
அவர் லீடர்லாம் கிடையாது, அது ஒரு வந்து ஒரு தருதலை தற்குறி. சீமானை லீடர் அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்றதுனால மக்களுக்கு ஒரு தவறான ஒரு நீங்க ஒரு தீங்கை விளைவிக்கிறீங்க அப்படின்னு நான் சொல்றேன். எந்த விதத்துல சீமான் லீடர்? பெண்களை வாடி போடின்னு பேசுறது இல்லையா? உன் வீட்டு பொண்ணுங்களை அனுப்பு நான் பழகிறேன்னு சொல்றது இல்லையா? கொல்லையில பொண்ணுங்கெல்லாம் பழகிறதுக்கு வச்சிருக்கோம்னு சொல்றது இல்லையா? இல்ல நீங்க வேணா ஸ்டேஜ் போட்டு எங்க அப்பா அம்மாவை திட்டிட்டு போயிடுங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்றதா? இல்ல வாக்களிக்காத மக்களே நல்ல ஆத்தாப்பனுக்கு பிறக்கலன்னு சொல்றதா? இதுதான் லீடர் கழகா? நீங்க மத்ததெல்லாம் விட்டுருங்க, அவன் சங்கிங்கிறது கெட்ட வார்த்தை இல்லைன்னா அவன் சங்கி சீமான்னு எங்களுக்கு தெரியும். எப்படி வந்து இவன் சங் பரிவார்களுக்கு ஆதரவா இருக்கிறாங்கிறதையும் என்னால டிஃபைன் பண்ண முடியும். ஆனா அடிப்படையாகவே மனிதனாகவே இருக்கிறதுக்கு தகுதி இல்லாதவன் தான் இந்த சீமான். அவனை போய் நீங்க எல்லாம் தலைவர் தலைவர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. சீமானை நம்புகிற அவர்களுடைய தம்பிகள் வேணா சிந்தனை திறன் கொஞ்சம் குறைபாடு ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க சிந்திக்க மறந்துருக்கலாம் அப்படின்னு நான் சொல்றேன். ஆனா சீமான் அப்படிங்கிறவன் கடைந்தெடுத்த சங்கி, காரிய கிறுக்கன், இவங்கெல்லாம் சிந்தனை திறன் இல்லாதவங்க.
இந்த கடையில சீமான நீங்க சங்கின்னு சொல்றீங்க, அதுக்கு என்ன என்ன இது சொல்றீங்க?
ஆனா
அவங்க பாஜக பி டீம் இல்லைன்னா ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க, நீங்க தான் பாஜக பி டீம், பாஜக பி டீம்னு சொல்றீங்க.
நாம் தமிழர் கட்சி போடும்போது ஒரு புத்தகம் போட்டாங்கன்னு சொல்றாங்க. நீங்க அந்த புத்தகத்தை பார்த்திருக்கீங்களா? நான் பார்க்கல, ஆனா பார்த்தவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த புத்தகத்துல என்ன மென்ஷன் பண்ணியிருக்கிறாராம்? இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் கண்காணிக்கப்பட வேண்டியவர்கள் அப்படிங்கிற மாதிரி எதுக்கு போடணும்? ஏன் போடணும்? ஏன் சாத்தானின் பிள்ளைகள் அவங்கெல்லாம் சொல்லணும்? அப்ப நீ யாருக்கு இன்டைரக்டா நீ சப்போர்ட் பண்ணி யாருக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற?
கட்சியில அவங்க கட்சியிலே நிரம்பவே கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இருக்கிறாங்களே.
பிழைப்புவாதிகள் எந்த ரஜினி போன்ற பிழைப்புவாதிகளும் இருக்கலாம். சீமான் கட்சியில, நாம் தமிழர் கட்சியில பிழைப்புவாதிகளாக இருக்கக்கூடிய கிறிஸ்தவ இஸ்லாமியர்களும் இருக்கலாம். ஏங்க சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்லணும்? அதை யாரோட அஜெண்டா? இந்துத்துவ கும்பலோட சங் பரிவாரோடைய அஜெண்டா தானே. மாநில கட்சிகள் வந்து மாநில அரசே வந்து வலுவில்லாம இருக்கணும்னு சொல்லும் பொழுது நீங்க உட்காந்துக்கிட்டு நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? உனக்கு ஒரே கட்சி, ஒரே கட்சி டார்கெட். ஆனா நீ வந்து மணல் மாஃபியா கிட்ட எல்லாம் வந்து காசை வாங்கிட்டு
மோடியை எதிர்த்தாராங்க. மோடி ராமநாதபுரத்தில் போட்டியிட்டால் நான் எதிர்த்து போட்டியிடுவேன்னு சொன்ன ஒரு தலைவருங்க சீமான்.
இவர் வந்து ஒரு பெரிய லீடரு, மோடிக்கு எதிர்க்க போய் நின்னா இவர் அப்படியே மக்கள் வந்து ஜெயிக்க வச்சிருவாங்க. அவனே சொல்லிக்கிறான் அவன் ஒரு புறம்போக்கு முள்ள மாதிரி விளங்காத பையன் வெங்கம் பையன் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் மோடிக்கு எதிர்க்க நின்னா இவருக்கு வந்து ஓட்டு போட்டுருவாங்களாமா? ஏங்க இது வரைக்கும் என்ன சீட்டுங்க அவன் வின் பண்ணியிருக்கான்? அப்போ மோடிக்கு எதிராக போய் நின்னா மட்டும் இவர் வின் பண்ணி கிழிச்சிருவாராமா? இது வரைக்கும் அவர் என்ன வின் பண்ணி கிழிச்சாரு? இந்த வாய்ஸ் விட ஆள்காலாம் வந்து நம்புற அளவுக்கு முட்டாள் கிடையாதுங்க.
வாக்கு சதவீதம் இருக்கு இல்லையா? நாம் தமிழர் கட்சிக்கும் வாக்கு சதவீதம் இருக்கு.
அட இருந்துட்டு போட்டுங்க, இருந்துட்டு போட்டுங்க. அந்த கொள்கை சீமானுக்காக இருக்காங்களா இல்ல நாம் தமிழர் அப்படிங்கிற கொள்கைக்காக இருக்காங்களா? அந்த கொள்கையை அந்த கொள்கையை வந்து நீங்க ஒன்றிய அரசினுடைய இந்திய ஒன்றியத்துல அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுக்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நீங்க ஒரு கட்சியை ஸ்டார்ட் பண்ணிட்டு நீங்க என்ன தமிழ் தேசியம் அமைப்பீங்க?
கொள்கைக்கு எல்லாருமே கொள்கை.
எல்லாரும் தாய் மதம் திரும்புங்க அப்படின்னு சொல்ற, என்னங்க இது? இதெல்லாம் தான் இந்த மதம், நீங்க மதத்துக்கு திரும்புங்கன்னு சொல்ற. யாரோட அஜெண்டா? தாய் இந்த கர்வாம்சிங்கிறது யாரோட அஜெண்டா? சங் பரிவாரத்தினுடைய அஜெண்டா. அதுக்கு தானே தாய் மதம் திரும்புங்கன்னு பேசுற நீனு. இந்துத்துவ கும்பலோட இன்னொரு அஜெண்டா என்ன? பெண்களை இழிவாக நடத்துவது. அதுதானே இவன் பண்ணிக்கிட்டு இருக்கிறான்.
50% இடங்களை கொடுக்குறாங்க, 50%.
அப்போ ஒருத்த வந்து 50,
இன்னும் நாடாளுமன்றத்திலேயே அப்படி ஒரு மசோதா வரல, 33% கூட இன்னும் வரல. ஆனா ஒவ்வொரு தேர்தலையும் 50% பெண்கள் போட்டி இருக்காங்க. உரிமையை நாம் தமிழர் தானே கொடுத்திருக்கு,
அப்போ வந்து அதனால அவங்க அம்மாவை யார் வேணாலும் அசிங்கமா திட்டிக்கோங்கன்னு சொல்லுவானா? அதான் குவாலிஃபிகேஷன். ஒருத்தர் பெண்களை மதிக்கிறான் அப்படின்னா 50% அவனோட கட்சியில வந்து இடம் கொடுப்பது தானா?
அரசியல் அங்கீகாரம் கொடுப்பது.
ஏங்க உங்க கட்சியில நீ 50 அவங்க வின் பண்ணல. ஏன் அவங்க வின் பண்ணலன்னா நீ இங்க சீட்டை கொடுத்துட்டு அவங்கள வின் பண்ண முடியாத மாதிரி அங்க சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி வச்சிருக்கிற. ஏன் அங்கெல்லாம் போய் பொம்பளைங்களை அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்கிற? மேடையில ஏறி நின்னா பேசுற, நல்ல ஆத்தாப்பனுக்கு பிறந்திருந்தா எங்களுக்கு ஓட்டு போடணும்னா எந்த பொம்பளை போடுவா உங்க கட்சிக்கு? நீங்க 50% சீட்டு கொடுத்தா என்ன பிரயோஜனம்? நீ எல்லாரையும் என்ன பேசிக்கிட்டு இருக்கிற? எல்லாருடைய பிறப்பையும் இழிவுபடுத்தி பேசிக்கிட்டு இருக்கிற. பிறப்பை இழிவுபடுத்துறதுங்கிறது அங்க பெண்களை இழிவுபடுத்துறது தானே. நீ பேசுற ஒவ்வொரு கெட்ட இருக்கக்கூடிய அத்தனை கெட்ட வார்த்தைகளும் தவறான சொற்களும் பெண்ணினுடைய நடத்தையை குறிக்கிற மாதிரி தானே இருக்கு. அதை தானே நீ பயன்படுத்திக்கிட்டு இருக்க, உன்னுடைய கூட்டம் பயன்படுத்திக்கிட்டு இருக்குது. எங்க சுத்தி சுத்தி வந்தாலும் அந்த கெட்ட வார்த்தையை தானே நீ கெட்ட வார்த்தையும் பேசிருவியாம், பெண்களுக்கு 50% சீட்டு கொடுப்பியாம். என்னங்க இது? கொள்ளையில இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் பழகிறதுக்குன்னு சொல்லிட்டு நீ 50% வந்து உன் கட்சியில வந்து ஈக்குவல் இது கொடுத்தானா நீ தலைவனா? நீ பெண்களுக்கு குரல் கொடுப்பவனா? சங் பரிவாரனுடைய பெண்களை இழிவா நடத்துறதான் இவன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்ப இவங்களுக்கு அவனுக்கு என்ன வித்தியாசம்? அவங்க மாநிலங்களே மாநில அரசுக்கு வந்து அதிகாரமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்க உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருப்ப? நான் வந்தேன்னா கடன் அடைக்க முடியாதுன்னு மஞ்சள் நோட்டீஸ் கொடுப்பேன், நான் வந்தேன்னா படையை திரட்டிட்டு போய் இதை மீட்பேன். இது இது அறிவுபூர்வமா அதெல்லாம் இது இது முடியுமா? சட்டப்படி முடியுமா? சட்டத்தை மீறி கூட நீ பண்ண முடியாது. எப்படி பண்ணுவ நீனு? அங்க யாரை ஏமாத்திக்கிட்டு இருக்க? அப்போ மாநிலங்களுடைய அதிகாரத்தை வந்து குறைப்பது அப்படிங்கிற இந்துத்துவ கும்பலுக்கு மாநில மக்களை வந்து ஃபர்ஸ்ட் முட்டாளாக்கணும், அவங்கள சிந்திக்க விடாம பண்ணணும். அதுக்கான கிரவுண்ட் ஒர்க்கை இவன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கான். வாங்க வாங்க, நான் இங்க எல்லாரையும் வந்து சோம்பி ஆக்கி வைக்கிறேன், நீங்க ஈஸியா வந்து உங்களோட அஜெண்டாவெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படி எப்பமாவது சொல்லியிருக்காராங்க?
அண்ணாமலைக்கு இவனுக்கு என்னங்க வித்தியாசம் இருக்கு?
இல்ல, அண்ணாமலை எதிர்க்கிறார், மோடி எதிர்க்கிறார், இவ்வளவு தைரியமா ஒவ்வொரு மேடைகள்ல எதிர்க்கிறவருக்கு நீங்க இன்னொரு சாயம் பூசுறத நாம் தமிழர்கள் எப்படிங்க ஏற்றுக்கொள்வாங்க?
அண்ணாமலைக்கு இவனுக்கு ஏங்க எதிர்க்கிறது ரொம்ப ஈஸிங்க. வெறுப்பு அரசியல் பண்றது ரொம்ப ஈஸி, அவதூறு அரசியல் பண்றது ரொம்ப ஈஸி, வதந்தி அரசியல் பண்றது ரொம்ப ஈஸி. மக்களுக்கான அரசியல் பண்றதுதான் கஷ்டம். அவன் மக்களுக்கான அரசியலா பண்ணிக்கிட்டு இருக்கான் சீமானு. எல்லார பத்தியும் அவதூறு பேசுறது, எல்லார பத்தியும் வதந்தி பேசுறது, எல்லாரையும் அசிங்கமா பேசுறது, எல்லாரையும் வெறுப்பா பேசுறது. அவன் வேற என்ன பண்ணிருக்கான்?
தமிழர்களை பத்தி தவறா பேசியிருக்காங்க.
ஆக்கப்புறம் என்னது
தமிழர்களை பத்தி எங்கேயாவது தவறா பேசுறாங்க?
நல்ல ஆத்தாப்பனுக்கு பிறந்ததுன்னு சொல்றது யாரை பத்தி பேசினா?
வேற்றுக்கதத்துல இருக்கிறவங்க பத்தியா பேசுறான்? எனக்கு வாக்களிக்காதவங்க நல்லா ஆத்தாப்பனுக்கு பிறக்கலாங்கிற மீனிங்ல தான் அவன் ஸ்டேஜ் ஃபுல்லா போய் பேசிட்டு இருக்கான். அவங்க தமிழர்கள் இல்லையா? சரி, முதல்ல நீ யாரு நாங்க தமிழரா இல்லையான்னு டிசைட் பண்றதுக்கு? நீ தமிழனா மட்டும் இல்ல, எந்த மனிதரையும் அசிங்கமா பேசக்கூடாதுன்னா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? நீ இவன் பண்றதெல்லாம் ஃப்ராடு தானே, இவன் பண்றதெல்லாம் ஏமாத்து வேலை. RSSக்கு அடியாளா இருந்துகிட்டு இவன் மட்டும் இவன் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறான். ஏதாவது ஒரு பாசிபிலிட்டி இருக்கா? எப்படி தற்சார்பா இருக்க முடியும்? என்ன பேசுறான் அவன்? அவனுக்கு முதல்ல தற்சார்பா இருப்பேன், நானே விவசாயம் பண்ணுவேன், நானே வந்து நெசவு பண்ணுவேன், நானே இதை பண்ணுவேன், நானே இதை இதை இவன் சொல்றான் இல்லையா அந்த டெபினிஷன். இதுக்கு என்ன வந்து ஒரு அவங்ககிட்ட ரிப்போர்ட் எல்லாம் கேட்கக்கூடாது. நீ என்ன வந்து அதுக்கான ஆய்வறிக்கை வச்சிருக்கெல்லாம் கேட்கக்கூடாது. ஏன்னா வாய்க்கு வந்ததும் உளறிட்டு போறவன் அவன். அவன் வந்து ஒரு பேத்தாலஜிக்கல் லையர், பொய் சொல்றதை மட்டுமே அவன் வந்து வேலையா வச்சுக்கிட்டு இருக்கான். அவனோட ஒரு நோய் என்ன அப்படின்னு பொய் சொல்வது மட்டுமே. அவன்கிட்ட போய் எப்பா நீ சொன்னதுக்கான ஆய்வு என்ன, அதுக்கான அறிக்கை ஏதாவது வச்சிருக்கியான்னு கேட்கறது வீண். ஆனா நான் மக்களை பார்த்து கேட்கிறேன், நீங்க 21ஆம் நூற்றாண்டுல உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் நானே பண்ணிடுவேன், எல்லாத்தையும் நானே பண்ணிடுவேன், இயற்கை விவசாயம் பண்ணுவேன், என்னது அதுல எவ்வளவு ஈல்டு வரும், அதுல உங்களுக்கு எவ்வளவு ரெவென்யூ வரும், அது எப்படி வந்து மக்களுடைய தேவையை நிறைவு செய்யும், அதுக்கு ஏதாவது ரிப்போர்ட் வச்சிருக்கிறீங்களா?
விளக்கமா புள்ளி பட்டியெல்லாம் பேசுறாரு. நீங்க அவருடைய ஸ்பீச் கேட்டது இல்லையா?
என்னத்த புள்ளிய விவரமா பேசினாரு?
எப்படி அவர் கட்டமைப்பாரு, அதனால எவ்வளவு லாபம் வரும்?
இது வரைக்கும் சொன்னதே கிடையாதுங்க. எங்க வாய்ஸ் விடாலும் எவன வேணா விட்டுருலாங்க. எங்க முடிஞ்சா அதை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து போட சொல்லுங்க, ஒரு புக்கு போட சொல்லுங்க. அவனா ஒரு துறையை மட்டும் எடுத்துக்க சொல்லுங்க. ரொம்ப வேணாம், எல்லா துறைக்கும் போட வேண்டாம். நீ விவசாயம் விவசாயம் விவசாயம்ன்றல்ல, அதோட ஒரு ஆய்வு பண்ணி நீ ஒரு ரிப்போர்ட் போடு. நீ என்ன கிரவுண்ட் ஸ்டடிஸ் பண்ணின போயிட்டு, என்ன டேட்டா எடுத்த நீ, என்ன சாம்பிள்ஸ் எடுத்த நீ? இப்ப போய் கிளாஸ் எடுக்கிறான்ல ஐஸ்வர்யா ரஜினிகாந்துக்கு. அப்படி இல்லைன்னா நீங்க அதுக்காக கோவப்பட வேண்டாம்.
ஆமா, தங்கச்சி வருத்தப்படனாங்கிறாரு
அப்படி சொல்வதில் ஒன்றும் ஐயோ ஆமா, எல்லாம் தங்கச்சி, எல்லாரும் அப்பா, எல்லாரும் அம்மா.
ரஜினி, அதான் சொல்றாரு.
சங்கி ரஜினி சொல்வதும் சங்கி seeman சொல்வதும் காரணம் என்னங்கிறத நான் உங்களுக்கு விளக்கிட்டேன். இப்ப இவன் வந்து சொல்றான்ல, தங்கச்சிக்கு கிளாஸ் எடுக்கிறான்ல இவன், இப்ப என்ன சொல்றான், சங்கிங்கிறது ஒன்றும் அவச்சொல் கிடையாது, அப்படி இல்லைன்னா அதுக்காக கோவப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்றான். இவனை சங்கின்னு சொல்லும் போது எதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அப்படியே கொந்தளிச்சான் மேடையில?
இவரையும் சொல்லியிருக்காங்க.
யாரை பார்த்து ஆமா, யாரை பார்த்து சங்கின்னு சொல்றீங்க, யாரை பார்த்து சங்கின்னு சொல்றீங்க? ஒண்ணுமே இல்லைன்னா நீ கூலா போக வேண்டியது தானேப்பா. ஏன் அன்னைக்கு அப்படியே அப்படியே பொங்கின?
ஒரு ரஜினிகாந்த் கொடுத்த விளக்கத்துக்கு பிறகு ஒரு புரிதல் வந்திருக்கும்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சங்கின்னு சொன்னோன்னா கோவம் வந்துச்சு. இப்ப வந்து இல்ல இல்ல அது வந்து இது.
ரஜினிகாந்த் விளக்கம் கொடுத்திருக்காருல்ல.
அப்ப இனிமே சங்கி சீமானே கூப்பிட்டுக்கலாம்ல. இனிமே சங்கி seeman, சங்கி ரஜினி, சங்கி சௌந்தர்யா, சங்கி ஐஸ்வர்யா, சங்கி தனுஷ் கூப்பிடலாமா? சரி பார்க்கலாம். எல்லாரையும் சங்கின்னு போட்டுக்கலாம்.
தமிழ்நாட்டுல தேர்தல் நடக்கும் போது வரக்கூடிய ஒரு அரசியல் சினிமா வரும்போதும் உருவாகுது அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பேசும்போது தான் தெரிஞ்சுது. நிகழ்ச்சியில கலந்து கொண்டதற்கு மிக்க மகிழ்ச்சி.
நன்றி.